பிமல் ரத்நாயக்க அவர்கள் வடக்குக்கு விஜயம் செய்து இந்த பிரச்சார வேலைகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்த நிலையிலே ஒரு சில கருத்துக்களை வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையிலே வந்து வடக்கிலே வடகிழக்கிலே வந்து தாங்கள் தான் இலங்கையிலேயே மிகப்பெரிய தமிழ் கட்சி என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடகிழக்கு 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கு. அந்த 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் வந்து JVPக்கு வெறுமனே 8 ஆசனங்கள் தான் கிடைச்சிருக்கு. அதே போன்று தமிழரசு கட்சிக்கு 8 ஆசனங்களும், மிச்சம் 3 வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொண்டு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கொண்டு, சுயேட்சை குழுக்கு ஒன்று. ஆகவே அதிலே வந்து அவர்கள் ஏதோ தங்களுக்குத்தான் மக்கள் வாக்களித்து ஆணையை கொடுத்திருக்கிறன்னு சொல்ற கதைக்கே உண்மையிலே நேர்மை இல்லை என்றது அதிலேயே வந்து நிரூபிக்கப்படுகின்றது. ஆனால் இருக்கிற அந்த 19 பேர்ல வந்து அவர்களும் கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கின்ற ஒரு கட்சியாக தங்களை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிற யதார்த்தத்தை எங்களுடைய மக்கள் விளங்கிக் கொள்வோம். ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் அந்த 8 ஆசனங்கள் என்ற விஷயத்தை வைத்துக்கொண்டு ஒரு மிக தவறான ஒரு கருத்துருவாக்கத்தை சர்வதேச மட்டத்தில் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை தோற்கடிப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த தேர்தலை பயன்படுத்துவோம் என்று நாங்கள் பகிரங்கமாக பல தடவைகள் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் எங்களோட மக்களிடம் சுட்டி காட்டிக் கொண்டு வருகிறோம். ரெண்டாவது விடயம், ஏதோ இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கும் வந்து தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருக்கிற கட்சிகள் இனவாதத்தை தூண்டி எல்லாத்தையும் குழப்ப பார்க்குது, மக்களை குழப்ப பார்க்குதுன்னு சொல்ற கருத்து எங்களை மக்கள் கொந்தளிக்கிறோம். மக்கள் கொந்தளிக்கிறத வந்து அந்த கொந்தளிப்பு ஏன் வருதுன்றா வந்து ஏதோ இந்த இனவாதம் பேசுகின்ற தமிழ் உதிரி கட்சிகள் வந்து குழப்பி கொண்டு இருக்கிறாங்க என்று பிமல் ரத்நாயக்க வந்து சொல்லியிருக்கிறார். இது பிமல் ரத்நாயக்கவுடைய கருத்தால உண்மையிலே பிமல் ரத்நாயக்கவுடைய இயலாத்தன்மையை வந்து காட்டுறதா தான் இருக்கு. ஒரு பக்கம் வந்து சொன்னீங்கன்னா வந்து நாங்கள் தான் தமிழர்களுடைய பெரிய கட்சி.
நீங்கள் தான் தமிழர்களே பெரிய கட்சி என்றால் அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு உதிரி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் வந்து குழப்புறதா இருந்தாலும் நீங்கள் பெரிய கட்சி, நீங்கள் அதை தீர்த்து வைக்கலாமே. அந்த தமிழ் மக்கள் விரும்புகிறபடி வந்து நீங்கள் அந்த தீர்வை கொடுக்கலாமே. இந்த தையிட்டி விஷயம் இருக்கே, தையிட்டி விஷயத்துல வந்து அந்த காணி சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட பறிக்கப்பட்ட அந்த மக்களிடமிருந்து சட்டவிரோதமான கட்டடம் கட்டப்பட்டிருக்க எந்த விதமான அனுமதி இல்லாமல் அது எல்லாத்தையும் வந்து நாங்கள் அகற்றுவோம் என்று இன்றைக்கு சொல்லலாம். சொன்னா வந்து இந்த உதிரி கட்சிகள் என்று அவர் சொல்ற தரப்புகளுக்கு வந்து கேஸ் இல்லாமல் போகும் தானே, அதுல ஒரு பிரச்சனை வராது. அதை சொல்லலாம். இன்றைக்கும் வந்து நாங்கள் சவால் விடுறோம், நீங்கள் அதை சொல்லி போடுங்க. நீங்களே வந்து அதை செய்யாமல் இருக்கீங்க. ஒரு பக்கம் சொல்றீங்க நீங்கள் தான் பெரிய கட்சி இருக்கு, அந்த பக்கம் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க தீர்த்து வைக்கிறீங்களே இல்லையே, தீர்த்து வைக்கிறீங்களே இல்லையே. தீர்த்து வைக்காமல் வந்து அந்த மக்கள் வந்து கொந்தளிக்க கொந்தளிக்க வந்து உங்களுக்கு அது சைக்கிள் இல்லாமல் வந்து இனவாத தூண்டுகின்ற தமிழ் கட்சிகள் வந்து அதை பின்னாடி இருக்கிறேன்னு சொல்லி தட்டி கழிக்க பார்க்குறீங்க, தீர்க்க பார்க்க இல்லை. அந்த மக்கள் குழம்புறதுக்கான காரணத்தை சரியா விளங்கி கொண்டு அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கிற நோக்கம் இல்லை. அதே அந்த சின்ன விஷயத்துக்கு குழம்பினம் ரெண்டதை வச்சுக்கொண்டு அந்த குழப்புறதுதான் பிள்ளையை தவிர அவைக்கு அவன் பார்வைக்கு அந்த சரியான விஷயத்தை காட்டி குழம்பி கொண்டு இருக்கிற மக்களுக்கு ஒரு தீர்வெடுத்து கொடுக்கிற அவன் நோக்கமே இல்லை. இனவாதம் என்றால் இதுதான். இனவாதம் என்றால் உண்மையிலே ஒரு நேர்மையாக ஒரு மோசமான நடவடிக்கை, சட்டவிரோத நடவடிக்கைக்கு எதிராக அந்த மக்கள் அதை அம்பலப்படுத்தி போராட அதை இனவாதமாக காட்டி அதை ஏதோ ஒரு வகையில அமர்த்துற நோக்கம் வந்து உண்மையில அதுதான் இனவாதம், அதுதான் இனவாதம். அவை இதுகள் எல்லாத்தையும் வந்து எங்களோட மக்கள் உண்மையிலே நான் பிமல் ரட்நாயக்க வந்து அப்படிப்பட்ட ஒரு நபராக இருப்பார் என்று நான் எதிர்பார்த்தேன். அவர் எங்களோட எல்லாம் நல்ல வடிவாக கதைப்பார். நஜண்ட மிக நெருங்கின நண்பர், மிக நல்ல சிரிப்பை போட்டு சரியா மதிப்பு கொடுத்து தான் முகத்துக்கு கதைப்பார். நான் அவரை சந்திக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் வந்து அவருடைய அலுவலகத்துக்கு வந்து போனேன்டா வந்து ஏதோ பார்லிமெண்ட் விஷயங்கள்ல வந்து ஏதோ ஒன்று நான் செய்ய வேணும்ன்றதுக்காக அவருடைய அரசாங்க பக்கத்தில் அனுமதியும் எடுக்கணும். அப்போ அதுக்கு போனார் வந்து அவர் எழும்புவார், அவர் எழும்பி வரவேற்பார். இவ்வளோ சொல்றேன். அப்ப அந்த அளவுக்கு மதிக்கிற மாதிரி காட்டிக்கொள்றேன். ஆனால் எந்த அளவு தூரத்துக்கு அந்த சிரிச்சு கொண்டு வந்து பின்னாலே கட்டி பிடிச்சு கொண்டு ஒரு சின்ன ஒரு குத்து குத்துவாங்க, அது மாதிரி தான். ஆகவே இதெல்லாம் நாங்கள் அறிஞ்சு வச்சிருந்தது நல்ல. நான் நினைக்கிறேன் கோட்டாபய ராஜபக்ச வந்து சிங்கள மக்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு 2 வருஷம் எடுத்தது. தமிழ் மக்களுக்கு அவையை பற்றி தெரியும்.
ஆனால் தமிழ் மக்களுக்கு வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்து அறிஞ்சு கொள்றதுக்கு வந்து 6 மாசத்துல வந்து நாங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறாங்கன்றதுக்கு உண்மையிலே நாங்கள் ஜேவிபிக்கு வந்து நன்றி சொல்லத்தான் வேணும். ஏனென்றால் நாங்கள் எவ்வளவு தூரம் JVP JVP இது JVP அப்பா, இது NPP இல்லை, இது JVP என்று சொன்னாலும் வந்து இந்த மக்கள் தெரிந்தார், அது கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் அதில் ஏற்றுக்கொள்றது. அதால தான் 15 வருஷமா வந்து தமிழ் தேசியம் சொல்லிக்கொண்டு தமிழ் தேசியத்துக்கு மாறாக வந்து செயற்பட்ட தரப்புகளை விளங்கி கொள்றதுக்கு எடுத்தது. ஆக இந்த விஷயத்திலேயாவது எங்கட மக்கள் 6 மாசத்துக்குள்ளேயே வந்து நான் நினைக்கிறேன் இந்த JVP உண்மையான முகத்தை வந்து அறிஞ்சு கொண்டது வந்து வரவேற்கத்தக்கது. வந்து அதே மாதிரி இந்த உள்ளூராட்சி சபையிலே வந்து அவர்களுக்குரிய தெளிவான செய்தியையும் வந்து இந்த தேர்தல் ஊடாக சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிக்கிறதன் ஊடாக இந்த JVP போன்ற ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிக்கும் அதே மாதிரி வந்து தமிழ் தேசியம் பேசி தமிழ் தேசியத்துக்கு மாறாக எங்களுடைய அரசியலை கொண்டு போய் முடக்கிறதுக்கு செயற்படுகின்ற தமிழரசு கட்சி போன்ற தரப்புகளுக்கும் வந்து இந்த தேர்தல் சரியான ஒரு பாடமாக நம்முடைய மக்கள் படிப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.